வணக்கம். இந்த மாதம் பெரும்பாலும் பாஜக தனது தேசிய தலைவரை அறிவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த பதவிக்கு யார் வருவார்கள் என்பது குறித்து பல நாட்களாக பல்வேறு விதமான விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒரு பெண்ணை பாஜக தலைவராக்கலாம் என்றும் பேசப்படுகிறது. அப்படியானால் ஆந்திராவில் இருந்து பாஜக தலைவர் தேசிய அளவில் வரக்கூடும் என்று வேறு விதமாகவும் பேசப்படுகிறது. இப்படி பல பெயர்கள் உயர்ந்து வருகின்றன. ஆனால் இப்போது அது குறித்து அதிகமாக பேசப்படும் பெயர்களில் ஒன்றாக தமிழகத்தின் பெருமைக்குரிய அண்ணாமலையின் பெயர் உள்ளது. அண்ணாமலை யார் என்று அறிமுகம் செய்ய தேவையில்லை. இன்று அண்ணாமலை யார் என்பதை அறிமுகம் செய்ய வேண்டிய அவசியம் அகில இந்திய அளவிலேயே இல்லை என்பது ஒரு உண்மையாகும். தமிழகத்தின் முன்னாள் பாஜக தலைவர் இப்போது புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்றுள்ளார். அவ்வாறு நயினார் நாகேந்திரன் தமிழ்நாடு பாஜக தலைவராக பொறுப்பேற்றுள்ளார். அண்ணாமலைஜியின் பணி மிகவும் பாராட்டுக்குரியது. அவரது திறமை மற்றும் ஆற்றலை தேசிய அளவில் பயன்படுத்துவதற்கான முயற்சிகள் எடுக்கப்படும் என்று ஊடகங்களிடம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். அதன் பொருள் அண்ணாமலை மாநில அரசியலில் இருந்து தேசிய அரசியலுக்கு செல்வதற்கான சாத்தியம் தெளிவாகிறது. எதிர்கால பிரதமர் பட்டியலில் பாஜக தலைவர்கள் பலர் அவரது பெயரை அங்கும் இங்குமாக குறிப்பிடுகிறார்கள். ஆனால் மக்கள் கட்சி வேறுபாடின்றி விரும்புகிறார்கள் அண்ணாமலை பிரதமராக வர வேண்டும் என்று. அதற்கான காரணங்கள், அவர் நல்ல கல்வி பெற்ற நபராக உள்ளார், தெளிவான பார்வை உள்ள தலைவராக இருக்கிறார், அறிவுபூர்வமாக சிந்திக்கிறார், இந்தியாவின் தெற்கு பகுதியில் இருந்து எழுந்து வரும் ஒரு வலிமையான தலைவராக இருக்கிறார். பொதுவாக பாஜக ஒரு வட இந்திய கட்சி என்ற கருத்து எதிர்க்கட்சிகளால் பொய்யாக பரப்பிவிடப்படுகிறது. பாஜக வட இந்தியாவைச் சேர்ந்த ஒரு கட்சி என்றும் வட இந்தியர்கள் தென்னிந்தியாவை ஆள்கிறார்கள் என்றும் சுரண்டுகிறார்கள் என்றுமெல்லாம் இங்குள்ள கொள்ளைவாத அரசியல்வாதிகள் பேசுவதுண்டு. அவர்களை பொறுத்தவரை கொள்ளைதான் முக்கியம், கொள்ளைதான் அவர்களின் கொள்கை. அதனால்தான் தென்னிந்தியாவில் பிறப்படுத்த காங்கிரஸ் கட்சியுடனான கூட்டணியை விடாமல் பற்றி கொண்டுள்ளார்கள் போலும். குறிப்பாக தமிழகம், கேரளா, கர்நாடகாவில் உள்ள அரசியல்வாதிகள் தொடர்ந்து இதுபோல் கூறி வருவதை காண முடியும். இப்போது அந்த கொள்ளைவாத அரசியல்வாதிகள் வட இந்தியர்கள் தென்னிந்தியாவை ஆண்டு கொள்ளையடித்து எல்லாவற்றையும் அங்கே கொண்டு செல்கிறார்கள் என்ற வாதத்தை அறிவில்லாமல் உளறுகிறோம் என்று கூட தெரியாமல் முன்வைத்து வருகிறார்கள். எனவே இந்தியாவின் தெற்கு பகுதியில் இருந்து ஒரு சக்தி வாய்ந்த தலைவர் பாஜகவுக்கு தேசிய அரசியலில் மிகவும் அவசியமாக மாறியுள்ளது. ஏற்கனவே இந்தியாவை சக்தி வாய்ந்த நாடாக மாற்றியதில் முக்கிய பங்காற்றியுள்ள நிறைய தலைவர்கள் உள்ளார்கள். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தென்னிந்தியாவை சேர்ந்தவர்தான். அதேபோல் டாக்டர் ஜெய்சங்கர் தென்னிந்தியாவில் இருந்துள்ளவர்தான். ஆனாலும் இவை அனைத்தும் இங்குள்ள போலி கொள்ளைவாதிகளின் வாதங்களை தடுக்க போதுமானதாக இல்லை. எனவே பாஜகவின் தேசிய தலைவராக அண்ணாமலை உயர்ந்து வரக்கூடும் என்ற வாய்ப்பை தள்ளிவிட முடியாது.
முதற்கட்ட தேசிய தலைவராக வராவிட்டாலும் தேசிய தலைவருக்கு அடுத்த நிலையில் ஏதாவது ஒரு மிகவும் முக்கியமான பதவி அண்ணாமலைக்கு நிச்சயம் கிடைக்கும். அடுத்த கட்டத்தில் அவர் தேசிய தலைவராக மாறக்கூடும், அல்லது இப்போதே ஆனாலும் ஆச்சரியம் ஏதுமில்லை. காரணம், பாஜகவை பொறுத்தவரை யாராலும் கணிக்க முடியாத மற்றும் யாருமே எதிர்பாராத முடிவுகளை எடுப்பது வழக்கமாகும். எனவே அவர் இப்போதே கூட பாஜகவின் தேசிய தலைவராவதற்கான சாத்தியத்தை முற்றிலுமாக மறுக்க முடியாது. இப்போதே சில கட்டுரைகள் இங்கும் அங்கும் மறைமுகமாக அண்ணாமலை பெயரை சொல்லி வருகின்றன. வாய்ப்புகள் நிறைய உள்ளன என்பதைத்தான் அது காட்டுகிறது. அதற்கு மிக வலுவான காரணங்களும் உள்ளன. இரண்டாயிரத்து பத்தொன்பது மக்களவைத் தேர்தல் நடந்த நேரமெல்லாம் பிரதமர் நரேந்திர மோடியின் தாக்கம் வலுவாக இருந்த காலகட்டமாகும். அந்த தேர்தலில் கூட பாஜகவிற்கு தமிழகத்தில் இரண்டு சதவிகித வாக்குகள் மட்டுமே கிடைத்திருந்தன. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தலில் அதிமுகவுடனான கூட்டணி முறிந்து தமிழகத்தில் அண்ணாமலை தலைமையில் பாஜக தனியாக போட்டியிட்டது. சுவாரஸ்யமாக அந்த தேர்தலில் திமுக அதிமுகவிற்கு பிறகு அதிக வாக்கு வங்கியை கொண்டுள்ள பெரிய கட்சியாக மாறியது பாஜக. காங்கிரஸ் நான்காம் இடத்திற்கு தள்ளப்பட்டது. சுமார் பதினோரு சதவிகித வாக்குகளை பாஜக இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் தமிழ்நாட்டில் பெற்றது. அதாவது தமிழக அரசியலில் மூன்றாவது பெரும் சக்தியாக பாஜக முன்னேறியது அண்ணாமலையின் தலைமையில். எனவே அண்ணாமலையின் தலைமை மிக பெரும் பலன் தந்தது என்பதையே அது காட்டுகிறது. சில வருடங்களில் அண்ணாமலையால் எந்த காலத்திலும் பாஜகவிற்கு அதிக செல்வாக்கில்லாத தமிழகத்தை போன்ற ஒரு மாநிலத்தில் இவ்வளவு பெரிய வளர்ச்சியை அடைய முடிந்தால் அவரால் தேசிய அளவில் இதைவிட வலுவாக சிறப்பாக செயலாற்ற முடியும் என்ற மதிப்பீடு பாஜக உயர்மட்ட தலைமைக்கு இருக்கலாம். காரணம், தமிழக அரசியலில் மட்டுமாக சோதனை செய்து வீணடிக்கப்பட வேண்டியதல்ல அண்ணாமலையின் வாழ்க்கை. தமிழக அரசியல் சற்று சிக்கலானதாகும். இங்கு இன்னும் சினிமாக்காரர்களுக்கும் குடும்ப அரசியலுக்கும் காரணங்கள் ஏதுமின்றி ஆதரவளிக்கும் நிலை உள்ளது. தேசிய அரசியலுக்கு எதிராக அர்த்தமே இல்லாத திராவிட அரசியலுக்கும் அவர்களின் பொய்ப் பிரச்சாரங்களுக்கும் முக்கியத்துவம் அளிக்கும் நிலை இப்போதும் உள்ளது. எனவே தமிழக அரசியலில் பாஜக காலூன்ற வேண்டுமென்றால் பாஜக ஒரு வட இந்திய கட்சி என்ற பெயரை முதலில் அகற்ற வேண்டும். தமிழைச் சொல்லி பிழைப்பு நடத்தும் கொள்ளை கூட்டங்களை விட தமிழை உலகமெங்கும் உயர்வாக பேசக்கூடிய கட்சி பாஜக என்று தமிழக மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அதற்கு பாஜகவில் உயர்மட்ட தலைமையில் தென்னிந்தியாவில், அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து அதிக தலைவர்கள் வர வேண்டும். அங்கு ஒரு கூட்டத்தை ஈர்க்கும் திறன் கொண்ட ஒரு நபராவார் அண்ணாமலை. எனவே அவருக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாகும். இறுதி முடிவு என்னவாக இருக்கும் என்று நாம் சொல்ல முடியாது. ஆனால் அண்ணாமலைக்கு தேசிய தலைவராக வருவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக உள்ளது. ஒருவேளை தேசிய தலைவராக அவர் வராவிட்டாலும் அதற்கு அடுத்த நிலையில் உள்ள ஒரு முக்கியமான பதவி அண்ணாமலைக்காக காத்திருக்கிறது என்று உறுதியாக சொல்லலாம். காரணம், அண்ணாமலை இனி மாநில அரசியலில் இருக்க மாட்டார், தேசிய அரசியலில் இருக்கப் போகிறார் என்று தெரிகிறது.
அதிலும் கட்சி பொறுப்பில் தான் இருப்பாரா அல்லது அஜித் தோவலை போன்று வேறு ஏதேனும் பொறுப்புகளுக்கு நியமிக்கப்படுவாரா என்பதும் ஒரு சந்தேகம் உள்ளது. உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு தேவையான ஆலோசனைகளை கொடுக்கும் பொறுப்பு கிடைத்தாலும் ஆச்சரியமில்லை. காரணம், அவர் துடிப்பு மிக்க தேசியத்தின் மீது பற்று கொண்ட ஒரு நபர், ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவர். அதனால் அவருக்கு நாட்டின் பாதுகாப்பு தொடர்பான ஏதேனும் முக்கியமான பொறுப்புகள் வழங்கப்படுமா என்பதும் தெரியவில்லை. அண்ணாமலை லண்டனுக்கு சென்றபோதே நமது ஒரு காணொலியில் கூறியிருந்தோம், அவர் சும்மா செல்லவில்லை, இந்தியாவை ஆளப்போகும் ஒரு தமிழனாக உருவெடுக்க தொடங்கியுள்ளார் என்று. காரணம், நாற்பது வயது மட்டுமேயான இளம் தலைவராக இருக்கிறார். மிகவும் ஸ்மார்ட்டானவர், ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவர். அதற்கும் மேலாக தமிழ், ஹிந்தி, ஆங்கிலம், கன்னடம் என்று பல மொழிகளை கையாளும் திறன் உள்ளவர், உயர்கல்வி தகுதி உள்ளவர். நாட்டின் இப்போதைய மோடி அரசாங்கம் முன்னெடுக்கும் கொள்கைகள், திட்டங்கள் பற்றியெல்லாம் மிகுந்த அறிவை கொண்டுள்ளவர். அண்ணாமலைக்கு வட இந்தியாவிலும் நிறைய ரசிகர்கள் இருக்கிறார்கள். ஒருவேளை தமிழ்நாட்டில் இருப்பதை விட அதிகமான வரவேற்பு அண்ணாமலைக்கு வட இந்தியாவில் உள்ளது. மொத்தத்தில் அவர் மக்களை கவரும் திறனுள்ள ஒரு தலைவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட தலைவர்கள் மிகவும் குறைவாகவே உள்ளார்கள். மக்களை ஈர்க்கும் திறனுள்ளவர் என்பது பிரதமர் மோடியின் தனிப்பெரும் சிறப்பாகும். மக்களை அழைத்து காட்டும் திறன், மக்களை பிடித்து வைக்கும் திறன், பேச்சுக்களை வெளிப்படுத்தும் திறன் என்று மிகவும் பிரகாசமான ஒரு தலைவராவார் மோடி. அதேபோல் யோகி ஆதித்யநாத் ஒரு பெரிய கூட்டம் கூட்டும் திறன் கொண்டவர். அமித்ஷாவும் அதுபோலத்தான். அதேபோல் கூட்டம் கூட்டும் திறன் கொண்ட ஒரு தலைவராவார் அஸ்ஸாம் மாநிலத்தின் முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வாஸ் சர்மா. அதே போலத்தான் அண்ணாமலையும் மிகவும் அதிகமான மக்களை ஈர்க்கும் திறனையும் தக்க வைக்கும் திறனையும் கொண்டவராவார். அப்படிப்பட்ட அண்ணாமலை தேசிய அரசியலுக்கு வரும்போது பாஜக ஒரு வட இந்திய கட்சி என்ற பெயர் மாறி அது ஒரு இந்திய அரசியல் கட்சி என்ற நிலைக்கும், இந்தியா முழுவதும் வேர்களை கொண்ட ஒரு அரசியல் கட்சி என்ற நிலைக்கும் அது இன்னும் வலுவாக முடியும் என்று கருதப்படுகிறது. எனவே பாஜகவின் தேசிய தலைவராக அல்லது அதற்கு அடுத்த நிலையில் உள்ள பொறுப்புகளுக்கு வரும் நாட்களில் அண்ணாமலை உயரக்கூடும். அவர் மாநில அரசியலில் இருந்து இனி தேசிய அரசியலுக்கு செல்லப் போகிறார் என்பதை மட்டும் உறுதியாக சொல்ல முடியும். தமிழ்நாடு அரசியலில் அவர் ஒரு முக்கியமான சக்தியாக இருந்தார் என்பதும், கடந்த சில வருடங்களில் பெரிய அளவில் கட்சியை அங்கு வளர்த்தார் என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயங்களாகும், மறுக்க முடியாத விஷயமும் ஆகும்.